வணக்கம். செல்வகுமாரின் மொரீஷியஸின் Candice புயல் ஆய்வறிக்கை 2024 ஜனவரி 25 மொரீஷியஸ் நாட்டிற்கான ஆய்வறிக்கை. அதனைத் தொடர்ந்து மலேசியா மற்றும் சிங்கப்பூர் மற்றும் இலங்கைக்கான வானிலை அறிக்கை இணைக்கப்பட்டது. ஜனவரி 25 இன்றைக்கு தைப்பூச திருநாள், காவடி திருநாள் மொரீஷியஸில் தமிழர்கள் கொண்டாட வேண்டிய நிலையில் கடந்த 23ஆம் தேதி நேற்று முன்தினத்திலிருந்தே மொரீஷியஸில் மழை பொழிவை கொட்டி வருகிறது. Candice புயல் சுமார் 90, 85, 100 கிலோமீட்டர் வேகம் கொண்டதாக அவ்வப்பொழுது அதோட இடத்தை மாற்றி அமைக்கும் பொழுது வெவ்வேறு விதமான காற்றை கொடுத்து கொண்டு மழை பொழிவை கொடுத்து வருகிறது. Candice ஃபர்ஸ்ட்ல மொரீஷியஸுக்கு வடக்கு புறம் வந்தது, மொரீஷியஸை கடந்தது, மொரீஷியஸிற்கு தென்கிழக்கு புறம் வந்தது. இப்பொழுது தென்கிழக்கு புறமாக விலகி சென்று கொண்டிருக்கிறது. விலகி சென்றாலும் இந்த புயலோட விட்டம் கூடுதல் என்பதன் காரணமாக மழை பொழிவு இன்றைக்கு மாலை வரைக்கும் மொரீஷியஸில் தொடரும். அதுவும் இப்போ உச்சபட்ச மழை பொழிவு பொழிந்து வரும் இந்த அதிகாலை நேரத்தில், இந்திய நேரப்படி அதிகாலை இந்த பொழுது விடியும் இந்த காலை நேரத்தில் மழை பொழிவு தீவிரமாக இருக்கும் மொரீஷியஸில். மாலைக்கு பிறகு மழை படிப்படியாக விலகும். இருந்தாலும் பீலாலை விட பாதிப்பு குறைவுதான். அது நொடியில் ஏற்பட்ட பாதிப்பு, இது பெய்ய பெய்ய வடியும் பாதிப்பு. அது நொடியில கொட்டி தீர்த்தது, கார்கள் மிதந்தது, கார்கள் எல்லாம் கார்கள் மீது தூக்கி வைத்தது, வடிந்தது, கார்கள் மீது கார்கள் இருந்தது, கார்கள் மீது கார்கள் இருந்தது. ஆனால் வெள்ளம் வடிந்தது. ஆனால் இப்பொழுது பெய்ய பெய்ய வடிந்து கொண்டிருக்கிறது. பீலாலுக்கும் இதான் வித்தியாசம். பீலால் கடந்த பொங்கல் அன்று 3 மணி நேரத்தில் 40-50 சென்டிமீட்டர் கொட்டியது. ஆனால் இது நாளொன்றில் 40 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் என்று கொட்டி கொண்டிருக்கிறது. ஆக பெய்ய வடிய என்று பெரிய அளவிலே பாதிப்பில்லாமல் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆனால் பாதிக்கும் பகுதிகளும் இருக்கிறது. ஆனால் கொண்டாட்டத்திற்கு இடையூறு தான். ஆனால் மாலைக்கு பிறகு இந்த மழை பொழிவு விலகிவிடும். மாலைக்கு பிறகு ஓரளவிற்கு இயல்பு நிலை திரும்பிவிடும் என்பதனால இன்று மாலைக்கு பிறகு தைப்பூசத்தை கொண்டாடலாம் ஓரளவிற்கு, அதாவது இடையூறின்றி. இரவு நன்றாக இருக்கும். அடுத்தபடியாக மலேசியா வானிலை. மேலும் மொரீஷியஸுக்கு மேலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. எப்படி இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரி 29, 30, 31 இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நாளில் 29, 30, 31 ஆங்கிரக் புயல் மொரீசியஸ் நெருங்குது. அது இல்லாமல் மொரீசியஸுக்கு வடக்கே சாதாரண ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று அமைந்து மீண்டும் மொரீசியஸிற்கு மழைப்பொழிவு மாத இறுதி ஜனவரி இறுதி நாட்களில் பிப்ரவரி 1, 2ஆம் தேதியிலையும். அடுத்தது மலேசியா வானிலை பார்ப்போம். மலேசியாவோட கிழக்கு கரை முழுவதுமே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மலேசியாவோட இந்திய நேரப்படி காலை 8 மணி அளவில் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு உள்ளே வந்து கொடுக்கும். அதாவது மதிய வேளையில் மலேசியாவோட மதிய நேரத்தில் இன்னும் கொஞ்சம் மதியம் உள்ளே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கும் தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது, தைப்பூசம் காவடி அங்கும் மலேசியாவிலையும். இந்த நேரத்தில் மழைப்பொழிவு இன்றைக்கு காலைக்கு பிறகு மலேசியாவின் உள்பகுதிகளில் சற்று பரவலான மழைப்பொழிவு மதிய மாலையில் ஜனவரி 25 வியாழக்கிழமை மதிய மாலை தைப்பூச திருநாளில் உள்ளேயும் மழைப்பொழிவு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் தொடர்ச்சியாக பெய்யாது. ஒரு இடத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்து விட்டு ஓய்ந்து விடும். நாள் முழுவதும் கொட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய மழை இல்லை. ஆனால் சில இடங்களில் ஒரு 2-3 மணி நேரம் பெய்யும், தொடர்ச்சியாக பெய்யும். ஆனால் இன்றைக்கு மழை மதிய மாலையில் தீவிரமடைந்து பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய 2 நாள் 3 நாட்களுக்கு இப்படித்தான் மழை, ஒரு 3 நாட்களுக்கு இந்த மழை பொழிவு இருக்கும். படிப்படியாக தீவிரம் குறையும். அந்த காற்று சுழற்சி தான் வரக்கூடிய மாத இறுதியில் இலங்கையை ஒட்டி வர இருக்கிறது. ஜனவரி 29 வந்து 30, 31 அது இலங்கை ஒட்டி வந்துடும். அதனால வரக்கூடிய இன்றைக்கும் நாளைக்கும் 25, 26, 27ஆம் தேதி விலகிடும். அது அந்த மழைப்பொழிவோட தீவிரம் குறைஞ்சிடும். ஆனால் கிழக்கு காற்று வருகை இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு இருக்கும். இந்த தீவிர மழைப்பொழிவு மலேசியாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் தான். அதே போல சிங்கப்பூருக்கும் விட்டு விட்டு மழை அவ்வப்பொழுது இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழை இல்லை. கடந்த மாதம் பெய்தது போல மாத கணக்கில் பெய்தது மழை. மழைப்பொழிவோட இடைவெளி நேரம் தான் குறைவாக இருந்துச்சு சிங்கப்பூருக்கு. ஆனால் அந்த மழை இல்லை இல்லைனாலும் இடையிடையே மழை குறிக்கீடுகள் இருந்து கொண்டிருக்கும் சிங்கப்பூருக்கும். அதுவும் இந்த மாத இறுதியில் அந்த நிகழ்வு தான் இங்கே வரப்போகிறது என்பதனால, இலங்கை ஒட்டி வரப்போகிறது என்பதனால அங்கே தீவிரம் குறைந்து விடும். ஆனால் மலேசியாவில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் இப்போ இன்றைக்கு நாளைக்கு பெய்யும் மழை அளவு மாத இறுதியில் இருக்காது, கொஞ்சம் குறைந்திருக்கும். ஆனால் அடுத்த காற்று சுழற்சி வர இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இன்றைக்கு நாளைக்கு இருக்கும் அளவிலே மழை பொழிவு இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் தான் கொஞ்சம் கூடுதல் மழை மலேசியாவிற்கும் சிங்கப்பூருக்கும். இன்றைக்கு மதிய மாலையில் மலேசியாவில் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. அடுத்தது இலங்கையை பார்ப்போம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மாத இறுதி நாளில் இலங்கைக்கு அருகே வரக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு சுழற்சி காரணமாக மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில இலங்கைக்கு 27ஆம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையோட பெரும்பாலான பகுதிகளில் ஆங்காங்கே குறைந்த பகுதிகளில் குறைந்த பரப்பில் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் 27ஆம் தேதியிலிருந்து கருமேகங்கள் மிரட்டும் வானம், மிரட்டும் கருமேகங்கள் இருக்கும். 27ஆம் தேதி சனிக்கிழமையிலிருந்து 28ஆம் தேதி கண்டிப்பாக மழைப்பொழிவு கனமழை பொழிவாக தொடங்கிடும். 28ஆம் தேதி திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இது உறுதியாக. மேலும் மழைப்பொழிவு பல இடங்களில் பெய்ய இருக்கிறது. இலங்கையோட தெற்கு முக்கால் பகுதி ஜனவரி 28, 29, 30, 31, பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். கண்டிப்பாக 29, 30, 31 நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இது தமிழ்நாட்டிற்கும் எட்டி பிடித்து பெய்யும் என்பதனால இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் இரு காற்று இணையிடம் எங்கே தான் அங்கே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஒருவேளை தமிழ்நாட்டில் பெய்யும்போது இலங்கைக்கு மழை குறைவாக பெய்யலாம். இரு காற்று இணையும் இடத்துல தான், அதாவது வட இந்திய குளிரலையும் கிழக்கு காற்றும் சந்திக்கும் இடத்துல தான் மழைப்பொழிவு உற்பத்தி இருக்கும். மழை மேகங்கள் உற்பத்தி, மழை உற்பத்தி எல்லாமே இருக்கும். ஆகவே இலங்கைக்கு கொடுக்கும். பிறகு வடக்கு வடகோடி மாவட்டங்கள், வடகோடி மாகாணங்களில், வடகோடி மாவட்டம் இலங்கைக்கு, இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுக்கும். பிறகு 30, 31ஆம் தேதி, 31ஆம் தேதி உறுதியாக அது கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி பகுதிகளுக்கு கொடுக்கும் அளவுக்கு வரும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் இந்த பகுதிகளெல்லாம் மழைப்பிடிப்பை கொடுக்கும். நெடுந்தீவு இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பிடிப்பை கொடுக்கும். புத்தளம்லாம் வந்து 30, 31 கிடைக்கும். அதுக்கு முன்னாடி 28ஆம் தேதி கிடைக்கும். ஆரம்பம் வந்து திரிகோணமலை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகள், பிறகு முல்லைத்தீவு, பிறகு அப்படியே காங்கேசன்துறை, தலைமன்னார், அப்புறம் அப்படியே யாழ்ப்பாணம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மழை முன்னேறி 30, 31 யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார், நெடுந்தீவு இந்த பகுதிக்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும். புத்தளம்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் நம்பர் 1 இடம் திரிகோணமலை, அம்பாறை, கல்முனை, அம்பந்தோட்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கையில். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோட இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.